இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில கட்டுப்பாட்டு குழு தலைவர் மரியாதைக்குரிய தோழர் சுப்பராயன் அவர்கள் பேசுவார்.
நிகழ்ச்சியினுடைய தலைவர் அன்பிற்குரிய ரவீந்திர பாரதி அவர்களே, வரவேற்புரையாற்றிய ஆர். நடராஜன் அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற சகோதரர்களே, இங்கே எனக்கு முன்னர் விரிவான முறையில் பல்வேறு கருத்துக்களை உங்கள் சிந்தனைக்காக முன்வைத்து விடைபெற்றுள்ள எனது இனிய நண்பரும் முன்னாள் அமைச்சரும் இந்த பகுதி மக்களின் போற்றுதலுக்குரியவருமான அன்பிற்குரிய சகோதரர் முல்லைவேந்தன் அவர்களே, தமிழ்நாடு மாநில கலை இலக்கிய பெருமன்றத்தின் பொதுச் செயலாளர் தா. அறம் அவர்களே, அன்பிற்குரிய தோழர் பி. இளம்பருதி அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் ஏ. குமார் அவர்களே, தோழர் சிசுபாலன் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் சகோதரர் ராமதாஸ் அவர்களே, மற்றும் மேடையில் அமர்ந்துள்ள பெருமக்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நடைபெறுகிற நிகழ்ச்சி ஒரு குறிப்பிட்ட விஷயத்திற்காக நடைபெறுகிற நிகழ்ச்சியாகும். பள்ளியில், மேல்நிலை பள்ளியில் கணித ஆசிரியராக கற்றுக் கொடுத்து கொண்டிருந்த தோழர் சின்னக்கண்ணன் அந்த கற்றுக் கொடுக்கிற பணியிலிருந்து ஓய்வு பெறுவதை ஒட்டி நடைபெறுகிற நிகழ்ச்சியாகும். மேல்நிலைப் பள்ளியில் தன்னுடைய ஆசிரியர் பணியிலிருந்து அவர் ஓய்வு பெறுகிறார். ஆனால் இங்கே எல்லா பணிகளிலிருந்தும் ஓய்வு பெறுவது போல பல்லாண்டு கால பொது வாழ்விலும் ஆசிரியர் பணியிலும் முன்னுதாரணமாக செயல்பட்ட தோழர் கு. சின்னக்கண்ணன் அவர்களின் பணி நிறைவு பாராட்டு கூட்டம் என்று போடப்பட்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் அவர் பணி ஓய்வு பெற்றிருக்கிறார் என்பதை எனக்கு முன்னர் பேசிய நண்பர்களும் குறிப்பிட்டார்கள். இங்கே நான் கடைசியாக பேச வந்திருக்கிறேன். கடைசியாக பேசுவதே சிலுவையில் அறையப்பட்ட மாதிரி.
அவரவர் சோர்வடைந்திருப்பார்கள். பசி நேரம் வேறு. நிறைய பேச்சாளர்கள் அரூரில் இருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரிகிறது. ஆனாலும் ஒரு குறிப்பிட்ட மணிக்குள் பணிகளை முடிப்பதுதான் பொருத்தமானதாக இருக்கும் என்பதை நிகழ்ச்சியாளர்களுக்கு நான் தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த நிகழ்ச்சியை நடத்துவது தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் தருமபுரி மாவட்ட குழுவின் சார்பாக நடைபெறுகிறது. இங்கே நம்முடைய சின்னக்கண்ணன் அவர்களுக்கு ஒரு அரசியல் பார்வை இருக்கலாம். இங்கே வந்திருக்கிற எல்லோருக்கும் அவரவருக்கு உரிய அரசியல் பார்வைகள் இருக்கக்கூடும். எனவே இது ஒரு குறிப்பிட்ட கட்சியின் ஆதரவாளர்களுக்கான கூட்டமாக கருதி நான் பேச விரும்பவில்லை. இது ஒரு பொதுவான மேடை. இந்த பொதுவான மேடையில் ஒரு பொதுவான விஷயங்களை ஒட்டி பேசுவதே பொருத்தமானதாக இருக்கும். எனவே சகோதரர்களே, நான் குறிப்பிட விரும்புவது, ஒரு பணியிலிருந்து ஓய்வு பெறுவது தனிப்பட்ட முறையில் வருமான குறைவு, வந்து கொண்டிருந்த வருமானம் நின்றுவிடும். அது ஒரு குடும்பத்திற்கான நெருக்கடி. ஒரு குடும்பத்திற்கு சில பல தேவைகளை நிறைவேற்றுவதில் நெருக்கடிக்கு காரணமாக அமைந்து விடுகிறது. இன்னும் கொடுமை, அவருக்கு பென்ஷனும் கிடையாது. ஆசிரியர்கள் அது பென்ஷனில் அரசு மட்டத்தில் செய்த கோளாறுகளின் காரணமாக அவர் பென்ஷன் பெறுகிற வாய்ப்பும் இல்லை. இந்த நிலையில் அவர் ஓய்வு பெற்றிருப்பது குடும்பத்திற்கு ஒரு நெருக்கடி என்பதில் ஒரு பரிவுணர்ச்சி இருக்கிறது. அது ஒரு நியாயமானது தான். ஆனாலும் சமூக பணிகளிலிருந்து அவர் விடுபட முடியாது. சமூக பணி என்பது மூச்சடங்குகிற வரை தொடருகிற ஒன்றுதான். மூச்சடங்குகிற வரை தொடர்வதற்கு அவருக்கு வளமும் நலமும் ஒரு சேர பொழிய வேண்டும். அப்படி இருந்தால்தான் அவற்றையும் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். அவற்றை நிறைவேற்ற முயற்சிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மனிதர்களை பொறுத்தவரையிலும் சுயநலமிக்கவர்கள், தன்னலம் பேணி இழி தொழில் புரிவதில் பெருமை கொள்ளுகிறவர்கள். அந்த மனிதர்களுக்கு இடையில் பிறர் நலம் பேணுகிற பண்பு ஒருவரிடம் உறைவது, மறைந்து கிடப்பது போற்றுதலுக்குரியது. தன்னலம் பேணுவதிலிருந்து பிற நலத்தையும் கவனிக்க வேண்டும் என்ற ஒரு அக்கறை உணர்வு தோன்றுகிற மனிதர்கள் வெகு சிலர்தான்.
வெகு வெகு சிலர். அவற்றில் ஒருவராக தோழர் சின்னக்கண்ணன் அவர்கள் விளங்குகிறார்கள். அவருடைய பார்வையும் பாரதிதாசன் சொன்னது போல விரிந்த பார்வைதான். அறிவை விரிவு செய்து அகண்டமாக்கி விசால பார்வையால் உலக மனுக்குலத்தை பார்க்கிறார். அது பாரதிதாசனுக்கு மட்டுமல்ல, இந்த மண்ணின் மரபு அது, தமிழ் மண்ணின் மரபு அது. தமிழ் மண் கற்றுக் கொடுத்த ஞானம் எது? நம்முடைய மூதாதையர்கள் நமக்கு எதை சொல்லிவிட்டு போனார்கள்? வெறும் இந்த மண்ணும் மரக்கட்டைகளையுமா கொடுத்து விட்டு போனார்கள்? வெறும் பூமிகளை கொடுத்து விட்டு போகவில்லை, ஞான சொத்தை கொடுத்து விட்டு போயிருக்கிறார்கள். தமிழ் பண்டைய இலக்கியங்களில், சங்க இலக்கியங்களிலும் இன்ன பிறவலவற்றிலும் உறைந்தும் மறைந்தும் கிடக்கிற ஞானம் எது என்பதை கற்றறிய வேண்டும். ஒவ்வொரு தமிழனும் கற்றறிய வேண்டும். அவன் என்ன சொல்லி கொண்டு போனார்கள்? யாதும் ஊரே யாவரும் கேளீர். இந்த ரெண்டு வரியை நீங்கள் தனித்து சிந்தித்து சிந்தித்து பாருங்கள். இந்த ரெண்டு வரிக்கு 20,000 புத்தகங்கள் எழுதலாம். அவ்வளவு அடர்த்தியான வார்த்தைகள். யாதும் ஊரே என்று சொல்லுகிற போது அவன், நான் குடியிருக்கிற இந்த அரூர் மட்டும் என் ஊர் அல்ல, தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, பூபாலத்தில் உள்ள பூமி பந்தின் பறந்து வாழுகிற மனிதர்கள் எல்லோரும் என்னுடைய உறவினர் என்று உங்களை சிந்திக்க கற்றுக் கொடுத்த மண் இந்த தமிழ் மண். உலக மனிதர்களை நேசிக்க கற்றுக் கொடுத்த மண் இந்த தமிழ் மண். உலக மனிதர்களுக்கு பகைமை பாராட்ட ஒருபோதும் சங்க இலக்கியங்கள் கற்றுக் கொடுக்கவில்லை என்பதை கற்று கரையேறிய மேதைகள் சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள். எனவே யாதும் ஊரே என்று நாம் புரிய வேண்டும். யாவரும் கேளீர், உறவினர்கள் எல்லோரும் என் உறவுகள். மனிதன், நான் மனித பிறவி, அவனும் ஒரு மனித பிறவி. அவன் நிறம் என்ன, மொழி என்ன, எல்லை என்ன, நாடு என்ன என்பது பற்றி நான் கவலை கொள்ளவில்லை. அவனையும் நேசிக்க கற்றுக் கொடுத்த மண் இந்த மண் என்பதில் நீங்கள் பெருமைப்படலாம். நீங்கள் பிறந்த மண் குண்டிச்சட்டியில் குதிரை ஓட்ட கற்றுக் கொடுக்கவில்லை, உலக மனிதனை நேசிக்க கற்றுக் கொடுத்திருக்கிறது. உலக நாடுகளை இணங்கி அவற்றோடு இணங்கி வாழ கற்றுக் கொடுத்து விடும்.
வள்ளுவன் சொல்லவில்லை, உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் வேண்டும் அல்லவா? உலகத்தோடு ஒட்ட ஒழுகி வாழ வேண்டும். அப்படி வாழ்வதுதான் இன்றைய தேவை என்பதை கற்றுக் கொடுத்த மண் இந்த மண். அந்த மண்ணில் சின்னக்கண்ணன் நிலைகுத்தி நிற்பதற்காக நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். அந்த மரபோடு அவர் நிற்கிறார். அந்த மரபை இன்னும் விஞ்ஞான வடிவில் விசாலப்படுத்தி கொண்டார். அது வேறு, வேறு மேடையில் பேச வேண்டிய விஷயங்கள். இந்த மண்ணில் சொல்லிக் கொடுத்த பாடம் அதுதான். வருகை இரவலர், விளைக வயலே, பசியில்லாகுக, பிணிசேன் நீங்குக என்றுதானே சங்க இலக்கியம் பேசுகிறது. பசியற்று கிடக்கிறவனுக்கு பசி போக்குற சிந்தனை தமிழ் இலக்கியத்தில் இருக்கிறதா இல்லையா? பசியற்ற உலகத்தை காண விரும்பியவர்கள் தமிழ் மண்ணில் பிறந்தவர்கள் அல்லவா? அத்தகைய மரபில் நாமும் நடைபோட வேண்டும். வெறும் தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்று சொல்லுவதில் பயனில்லை. படங்களை போற்றாதீர்கள், பாடங்களை கற்றுக்கொள்ளுங்கள். நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது எது? உள்ளுறை பொருள். உள்ளே உறையும் பொருள் எது? அதுதான் உலகத்தோடு ஒட்ட ஒழுகி வாழ கற்றுக் கொடுத்த பூமி. அதுதான் நாம் காண வேண்டிய ஒன்று. இதிலிருந்து தடம் புரட்ட முயலுகிற துஷ்டப்போக்குகள் அவ்வப்போது வருகின்றன, வரும். அவற்றை புரிந்து கொள்ள நீங்கள் நம்முடைய மூதாதையர்களின் சிந்தனையில் நிலைகுத்தி நில்லுங்கள். இதைத்தான் இந்த சின்னக்கண்ணன் ஓய்வு பெறுவதாக நினைக்கவில்லை, பணியிலிருந்து ஓய்வு பெறுகிறார், மேல்நிலை பள்ளியிலிருந்து ஓய்வு பெறுகிறார். அவருக்கு விசாலமான பள்ளிக்கூட பள்ளி அறையில் மட்டும் பாடம் போதித்தார். இனி விசால மனித குலத்திற்கே அவர் பாடம் போதிக்கலாம், அவற்றை கற்றுக் கொடுக்கலாம். கற்றுக் கொடுத்தபடி நிற்க வேண்டும். அதற்கு தக கற்பது கசடர கற்க வேண்டும் அல்லவா? கசடு இருக்கிறது தமிழ்நாட்டில், கசடுகள் ஆட்டம் போடுகின்றன. ஆனால் அந்த கசடை கழித்து கற்றுக்கொள்ளுங்கள். அதனால் தான் வள்ளுவன் கற்க கசடர என்று சொன்னார். கசடை கற்றுக்கொள்ளாதீர்கள். கசடை கற்றுக்கொண்டால் குண்டி செட்டி ஓட்டம் தான் நடக்கும். கசடை ஒருபோதும் கற்றுக்கொள்ளலாகாது. கசடர கற்று தமிழ்நாட்டின் தந்தையர் காட்டிய வழியில் நிற்க வேண்டும். அந்த வழிதான் இந்த ஒற்றை இரட்டை வரியில் இருக்கிறது. அந்த வரியை போதிப்பதற்கு அவருக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. அவற்றை அவர் செய்வார் என்று நானும் உறுதிபட நம்புகிறேன். அதேபோல் இந்த நீண்ட இடைவெளிக்கு பின்னர் நமக்கு சாரதியாக நின்று வழிகாட்டியவன் பாரதி. இந்த படம் கூட இங்கே இடம்பெற்றிருக்கிறது. அழைப்பிதழில் பல முன்னவர்களின் படங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. பாரதி மிக தேர்ந்த சிறந்த சாரதி. அதில் அவன் சொன்னான் தமிழை சாதிக்கு, நன்மையும் அறிவும் எத்திசை தெனினும் யாவரே காட்டினும் மற்றதை தழுவி வாழ்வீராயின் அச்சமொன்றில்லை என்று சொன்னான். உலகத்தில் எவன் ஒருவன் ஞானத்தை புகட்டினாலும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய உலக புகழ்பெற்ற சிறுகதை ஆசிரியர்களோடு இணையாக பார்க்கப்படுகிற மகத்தான சிறுகதை ஆசிரியர்கள் இந்த மண்ணில் வாழ்ந்தார்கள். அவர்களும் அதே வழியில் தான் பாடம் புகட்டினார்கள். இவற்றையெல்லாம் நாம் உணர்ந்து பார்த்து பாரதி மிகச் சரியான தண்டவாளத்தை போட்டவன் என்ற முறையில் அவன் கற்றுக் கொடுத்ததில் நாம் பார்க்க வேண்டும். ஒன்றே ஒன்றை குறிப்பிட்டு முடிக்க விரும்புகிறேன். ஒன்று, அவன் பாஞ்சாலி சபதம் என்று ஒரு மகாபாரதத்தில் வருகிற ஒரு குறிப்பிட்ட பகுதியை ஒரு காவியமாக படைத்தான். அங்கே பாஞ்சாலி சபதத்தை படைத்த போது பாரதி நம்முடைய தருமன் நாட்டை வைத்து சூதாடுகிற போது தேசபக்தனான பாரதிக்கு பொறுக்கவில்லை, கொந்தளித்தான் கோபத்தில். நாட்டையே வைத்து சூடாடுகிறான். அந்த இடத்தில் அவன் சொல்லுகிறான், ஓரஞ்செய்திடாமே தரும துருதி கொன்றிடாமே, சோரம் செய்திடாமே, பிறரை துயரில் வீழ்த்திடாமே, ஊரை ஆளும் முறைமை உலகில் ஓர்புறத்தும் இல்லை என்றான். உலகில் மக்களை துன்பக் கடலில் தள்ளாமல் ஆளுகிற ஆட்சி முறை எங்கும் இல்லை என்று 1908 பாடினான். 1908. அந்த பாரதி 17இல் ரஷ்ய புரட்சி வெற்றி பெற்றவுடன் என்ன பாடினான்? குடிமக்கள் சொன்னபடி குடிவாழ்வு மேன்மையுற குடிமை நீதி கடியொன்றில் எழுந்தது பார் குடியரசு என்று உலகறியச் சொல்லிவிட்டார். அடிமைக்கு தழை இல்லை, யாரும் இப்போது அடிமை இல்லை அறிக என்று பிரகடனம் செய்தான்.
தமிழ் இலக்கியத்தில் எது மக்களாட்சி, எத்தகையது மக்களாட்சி, எத்தகையது மக்கள் நேசிக்க வேண்டிய ஆட்சி என்பதை இலக்கியத்தில் படைத்துவிட்டு போனவன் பாரதி. அந்த பாரதி சொன்னதை விரிவாக பேசலாம். அதற்கு பசிக்கிற நேரத்தில் பேசிக் கொண்டிருப்பது பொருளற்றது, பொறுப்பற்றது. எனவே அந்த பொறுப்பற்ற வேலையை நான் தொடர விரும்பவில்லை. ஒன்றே ஒன்றை மட்டும் உங்களுக்கு சொல்லி விடைபெற விரும்புகிறேன். எந்த திசையிலிருந்து எவ்வளவு ஞானம் வந்தாலும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் உலக மக்களிடமிருந்து தனிப்பை பெற்றுவிடக்கூடாது. ஆனால் மனிதர்களை தேங்கிய குட்டையாக தமிழர்களை தனிமைப்படுத்தி சிந்தனையற்ற வறண்டு போன மனிதர்களாக மாற்றுகிற முயற்சிகள் ஈர்த்து இழுக்கிற ஆற்றலோடு வெளிப்பட்டிருக்கிறது தமிழ்நாட்டில். உஷார்! இந்த போக்கு தமிழ் மண்ணின் மரபு அல்ல, தமிழ் மண்ணுக்கு உரியதல்ல, தமிழர்கள் ஏற்றுக்கொள்ளத்தக்கதும் அல்ல. எனவே பாரா உஷார் என்பதை மட்டும் சொல்லி, நம்முடைய சின்னக்கண்ணன் அவர்கள் விஷால அறிவு படைத்தவர்தான், விவரமானவர்தான். அந்த விவரமான மனிதர் மக்களோடு பழகுகிற போது பல நெருக்கடிகள் வரும். விவேகானந்தர் சொன்னார், கற்றுக் கொடுப்பதை பற்றி நம்முடைய பலரும் பேசினார்கள், கல்வி முறையை பற்றி. எது கல்வி முறை? அட்சரங்களை கற்றுக் கொடுப்பதா கல்வி முறை, போதனை முறை? கூட்டல் கழித்தலை கற்றுக் கொடுப்பதா போதனை முறை? இல்லை. எல்லா குழந்தைகளும் அறிவோடுதான் திறமைகளோடு தான் பிறக்கின்றன. விவேகானந்தர் சொல்லுகிறார், எல்லா குழந்தைகளும் அறிவோடுதான் பிறக்கின்றன. அவர்களுக்குள் என்ன திறமை எந்த குழந்தையிடம் புதைந்து கிடக்கிறது என்பதை ஊடுருவி கண்டு உணர்ந்து அவற்றை உரியபடி வெளிக்கொண்டு வருவதுதான் போதனை முறை. அவ்வாறு வெளிக்கொண்டு வந்தால் அந்த குழந்தையும் வளரும், அந்த குழந்தையின் அறிவாற்றலால் சமூகமும் வளரும். இதை சொன்னவன் விவேகானந்தர். ஹிந்து சாஸ்திர கடலில் குதித்து மூழ்கி கரையேறி நின்ற மேதை அவர். அவருக்கு மேல் எந்த ஞானத்தையும் எவனும் சொல்ல முடியாது. ஆனால் அவர் ஒன்றும் அவதாரம் அல்ல, பரமபிதாவிடமிருந்து வந்தவர் அல்ல, அவர் ஒரு மனிதன் என்பதை சொல்லிவிட்டுத்தான் இவற்றையெல்லாம் சொன்னார் விவேகானந்தர். எனவே விவேகானந்தர் போதித்தபடி கல்வி முறையில் குழந்தைகளின் ஆற்றலை ஊடுருவி காணுகிற ஆசிரியர் வேண்டும்.
அந்த ஆற்றலை உரியபடி வெளிக்கொண்டு வர வேண்டும். அந்த ஆற்றல் சமூக வளர்ச்சிக்கு வித்தாக பயன்பட வேண்டும். அப்படி பயன்படுத்துகிற கல்வி முறை வராத வரை ஒன்றுமே நடக்காது. அதே மாதிரி கலைமகள், கல்வியை கலைமகள் என்று தான் சொல்லுகிறார்கள். கலைமகள் கற்றுத்தந்தது என்று. ஆனால் அந்த கலைமகளை விலைமகளாக்கலாமா? அந்த கலைமகள் கற்றுத்தந்ததை விலைக்கு விற்கலாமா? கல்வி அரசின் சொத்து, அரசு கொடுக்க வேண்டிய கடமை அல்லவா? அரசு கொடுக்க வேண்டியதை கைகழுவி கொண்டு கொள்ளையடிக்க அனுமதிப்பது என்பது அனுமதிக்கத்தக்கதல்ல சமூக வளர்ச்சிக்கு. எனவே அத்தகையவற்றையும் சிந்திக்க மக்களிடம் கற்றுக் கொடுங்கள், மக்களுக்கு கற்றுக் கொடுங்கள் என்பதை சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேரன்பு கொண்ட இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர்கள் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தைச் சேர்ந்த என் சக தோழர்களுக்கும், நான் அழைத்த போது அழைத்த அனைவரும் என்னை வாழ்த்துவதற்காக வந்திருக்கிற அத்துணை பேருக்கும் என் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் நான் உங்களுக்கு நன்றியை காணிக்கையாக்குகிறேன். இங்கே பல்வேறு தலைவர்கள் இங்கே வந்து என்னை வாழ்த்திவிட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு எனக்கு அந்த தகுதி இருக்கா என்னான்னு எனக்கு தெரியல. உண்மையிலே அது ஒரு நெகிழ்ச்சியான நிகழ்ச்சி. என்னை வாழ்த்திய அத்துணை பேருக்கும், இங்கே வந்திருந்து உங்கள் உள்ளங்களில் என்னை வாழ்த்திய அத்துணை பேருக்கும், எங்கள் பள்ளியின் ஆசிரியர்கள் ஆசிரியைகள் அன்போடு என்னை இவ்வளவு நாள் அவர்களோடு நான் ஒரு சகோதரனாக 15 வருட காலம் அவர்களோடு நான் இருந்தேன். உண்மையிலேயே அவர்களை எல்லாம் பிரிவது என்பது எனக்கு ஒரு வேதனை. நான் வீட்டில் விட அதிகமாக பள்ளியில் தான் இருந்தேன். அவர்களோடு நான் 15 ஆண்டு காலம் அந்த பள்ளியின் ஒவ்வொரு அசைவுகளும் எனக்கு தெரியும். அதிலிருந்து பிரிந்து வருவது எனக்கு ஒரு வேதனையான வருத்தமான விஷயமாக இருந்தாலும் கூட இந்த பொதுவெளிக்கு நான் வந்திருக்கிற அந்த வாய்ப்பை நினைத்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னோட இந்த நிகழ்வுக்கு அடிப்படை என்னுடைய குடும்பம்தான். என்னுடைய அன்னார். நான் வேலைக்கு வர்றதுக்கு, நான் அரசியல் வர்றதுக்கும் எங்கள் குடும்பம்தான், நான் இந்த வேலைக்கு வர்றதுக்கும் எங்கள் குடும்பம்தான். நான் வந்து இந்த வேலைக்கு வருவதற்காக எனக்கு வந்து பல்வேறு வகையில் எனக்கு என்னுடைய அண்ணன் துரைசாமி அவர்களும் மற்றும் என்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் எனக்காக எவ்வளவோ அர்ப்பணித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். அதே போல அரசியல் தலைவர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் அவர்கள் மனைவிகள் அனுமதித்தால் மட்டும்தான் தலைவர்கள். இங்கு வந்திருந்த எத்தனை தலைவர்களாக இருந்தாலும் அந்த வகையில் என்னை அரசியலுக்கும் இந்த மாதிரி பொது வாழ்க்கைக்கும் என்னை அனுமதித்த என்னுடைய மனைவிக்கும் என் குடும்பத்துக்கும் என்னுடைய பையன்களுக்கும் நான் நன்றியை கட்டாயம் நான் சொல்லணும். அதே போல் அரசியலில் இருக்கட்டும், தோழர் இளம்பருதி அவர்களுடைய என்னுடைய வளர்ச்சியில், அரசியல் வளர்ச்சியில் வழிகாட்டுதலில் தோழர் இளம்பருதிக்கு முக்கிய பங்கு உண்டு. நான் பொதுவெளியில் இவ்வளவோடு பழகுவதற்கு அந்த வாய்ப்பை எனக்கு நல்கிய மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் முல்லைவேந்தன் அவர்களுக்கு அந்த இடம் உண்டு. இப்படி பல்வேறு தரப்பை நாம் சொல்லலாம். ஸோ அவர்களோடு இன்று நான் இங்கே வந்திருக்கிற பல்வேறு தரப்பு மக்களை நான் அழைத்திருக்கிறேன். இலக்கியவாதி, அரசியல்வாதிகள், இலக்கியவாதிகள், நண்பர்கள், உறவினர்கள், ஆசிரியர்கள், ஏறத்தாழ 5 வகையான ஆட்களை நான் இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்தேன். அத்துணை பேரும் வந்திருந்து என்னை மனமாற வாழ்த்தினீர்கள். உங்கள் அத்துணை பேருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.